Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. தமிழ்நாட்டில் ஒரு பிரசித்தி பெற்ற சிவாலயம். இந்த ஆலயம் யம பயத்தை போக்கி நீண்ட ஆயுள பக்தர்களுக்கு தருது. அப்படிப்பட்ட கோயில் எவ்வளோ சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் பாருங்கள். அப்படிப்பட்ட கோயில் எங்கே இருக்குன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் உள்ள அமிர்தகடேஸ்வரர் கோயில் பற்றி தான் நான் சொல்கிறேன். இந்த கோயிலில் அமிர்தகடேஸ்வரர் மற்றும் அபிராமி அம்பிகை அருள் பாலித்து வருகின்றனர். தன்னை நாடி வந்த பக்தன் மார்க்கண்டேயனின் உயிரை யமனிடமிருந்து காத்த அமிர்தகடேஸ்வரரை வழிபட்டால் நோய் மற்றும் தோஷங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அதனால் யமபயம் போக்கும் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயிலுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பல மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த கோயில் ஆரம்பத்தில் திருக்கடவூர்னு அழைக்கப்பட்டது. திரும்ப நாளடைவில் மருவி திருக்கடையூர் ஆனது. தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா திருக்கடையூரில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை ஆலயங்களில் 47வது ஆலயமாக இது இருக்குது. இந்த கோயில் திருக்கைலாய பரம்பரை தருமபுர ஆதீனத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கி வருது. இத்தலத்தில் சிவபெருமான் அஷ்ட வீராணத்தில் 8வது வீராட்டனமாக திகழ்கிறது. மேலும் திருநாவுக்கரசு, சுந்தரர் மற்றும் திருஞான சம்பந்தர் 3 பேரும் இந்த தலத்தை பற்றி பாடல் பாடியிருக்காங்க. ஸ்ரீ அபிராமி அம்மன் சமேத அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில் மேற்கு நோக்கி அமைந்திருக்கு. இந்த கோயில் 51 சக்தி பீடங்களில் காலசக்தி பீடமாக திகழ்கிறது. இந்த தலத்தில் வில்வம் மற்றும் பிஞ்சிலம் மரம் தலவிருட்சமாக இருக்குது. தீர்த்தமாக அமிர்த புஷ்கரணி இருக்குது. இந்த கோவிலில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் லிங்கம் சுயம்புவாக தோன்றியது. இங்கு வீற்றிருக்கும் மூலவர் ஒரு லிங்கமாக இருந்தாலும் உற்று பார்க்கும்போது மற்றொரு லிங்கம் பிம்பமாக நம் கண்களுக்கு புலப்படும் என்பது இந்த கோவிலின் தனி சிறப்பாகும். அமிர்தகடேஸ்வரரை வழிபட்டால் நோய் மற்றும் தோஷங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மிருகண்டு முனிவர் மற்றும் அவருடைய மனைவிக்கு புத்திரப்பேறு இல்லாமல் இருந்தது. அவங்க இறைவனை வழிபட்டு வந்தார்கள். அவர்களோட பக்தியை மெச்சி இறைவன் அவர்கள் முன் தோன்றி 1000 ஆண்டுகள் வாழும் துர்க்குணங்கள் நிறைந்த மகன் வேண்டுமா அல்லது 16 வயது வரை மட்டும் வாழும் தலை சிறந்த மகன் வேண்டுமான்னு மிருகண்டு தம்பதியினர்கிட்ட கேட்டாங்க. அவங்க 16 வயது மகனை வேண்டும் என்று வரம் கேட்டனர். மிருகண்டு தம்பதியருக்கு இறைவன் அருளால் மகன் பிறந்தான். மகனுக்கு மார்க்கண்டேயன் பெயரிட்டு வளர்த்து வந்தனர். அவர் சிறந்த சிவபக்தனாக விளங்கினார். அவருக்கு 16 வயது நடக்கும்போது அவரின் பெற்றோர் இறைவனின் கூறியபடி அவருக்கு விதிக்கப்பட்ட ஆயுள் 16 வயதுதான் என்பதை மார்க்கண்டேயனிடம் கூறினார்கள். சிவபெருமானே தன்னுடைய ஆயுளை காக்க முடியும் அப்படின்னு மார்க்கண்டேயன் ஒவ்வொரு சிவஸ்தலமாக தரிசிச்சுட்டு வரான். கடைசியாக திருக்கடையூருக்கு வரான். அப்போது அவர் திருக்கடையூர் தலம் வந்தபோது அவருடைய ஆயுட்காலம் முடியும் நாள் நெருங்கியது. அங்கு யமதர்மன் தன் பணியை முடிக்கும் பொருட்டு மார்க்கண்டேயன் மீது பாசக்கயிற்றை வீசினார்.
யமதர்மனை கண்ட அச்சமுற்ற மார்க்கண்டேயன் தான் வழிபட்டு கொண்டிருந்த லிங்கத்தை ஆறத் தழுவிக்கொண்டார். யமதர்மனும் பாசக்கயிற்றை லிங்கத்தையும் சேர்த்து வீசினார். இறைவன் சிவபெருமான் தன்னுடைய பக்தனை காப்பாற்ற லிங்கத்திலிருந்து திரிசூலத்துடன் வெளிப்பட்டு யமதர்மனை சூலாயுதத்தால் அழித்து காலனுக்கு காலனாக காலசம்ஹார மூர்த்தியாக விளங்கினார். பின்பு பூதேவி, பிரம்மா, விஷ்ணு ஆகியோரின் வேண்டுதலுக்கு இணங்கி சிவபெருமான் யமனை உயிர்ப்பித்து அருள் புரிந்தார் என்று தலபுராணம் கூறுகிறது. ஒரு சமயம் பிரம்மா சிவபெருமானிடம் ஞானோபதேசம் பெற வேண்டி கைலாயம் சென்றார். அப்போது சிவன் அவரிடம் வில்வ விதைகளை கொடுத்து பூலோகத்தில் விதைக்க சொன்னார். விதைக்கப்பட்ட விதை ஒரு நாழிகைக்குள் எங்கு மரமாக வளர்கிறதோ அந்த இடத்தில் ஞானோபதேசம் செய்வதாக கூறினார். பிரம்மாவால் விதைக்கப்பட்ட வில்வ விதை திருக்கடையூர் தலத்தில் ஒரு நாழிகைக்குள் மரமாக வளர்ந்து நின்றது. அதன்படி பிரம்மா அங்கு சிவனை வணங்கினார். அதனை அடுத்து சிவபெருமான் பிரம்மாவிற்கு ஞான உபதேசம் செய்து வைத்தார். இவரே அங்கு மூலவராகவும் அருள் பாலிக்கிறார். இந்த கோயிலில் மூலவராக அமிர்தகடேஸ்வரரும் உற்சவராக காலசம்ஹாரமூர்த்தியும் உள்ளனர். காலசம்ஹாரமூர்த்தியின் அருகில் அகத்திய முனிவரால் பூஜை செய்யப்பட்ட பாபஹரேஸ்வரர் பக்தருக்கு அருள் பாலிக்கிறார். கோவிலில் புலத்தியர் வணங்கிய புண்ணிய சகரேஸ்வரர் என்ற புண்ணியவர்த்தனர் சன்னதி உள்ளது. இவர்களை வணங்கிய பின்னரே மற்றவர்களை வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். இவர்களை வணங்கும் போது பாவங்கள் நீங்கி புண்ணியம் உண்டாவதாக நம்பிக்கை. சித்தர்கள் பலர் வழிபாடு செய்த தலம் இது. இதில் முக்கியமானவர் பாம்பாட்டி சித்தராவார். இந்த கோயிலில் 50க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் உள்ளன. சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்தலத்தையும் ஊரையும் சோழ, பாண்டிய மற்றும் விஜயநகர மன்னர்கள் செப்பனிட்டு சீரமைத்து ஏராளமான திருப்பணிகள் செய்தனர். முதலாம் ராஜராஜன் முதல் மூன்றாம் ராஜராஜன் வரை பல சோழ மன்னர்கள் பல்வேறு தொண்டுகள் புரிந்துள்ளது கல்வெட்டுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. பாண்டிய மன்னர்களான சுந்தரபாண்டியன், வீரபாண்டியன் மற்றும் குலசேகர பாண்டியன் ஆகிய மூவரின் கொடைத்தன்மையும் இங்கு உள்ள கல்வெட்டுக்கள் மூலம் அறியலாம். சிதம்பர ரகசியம் போல் திருவாரூர் ரகசியம் ஆகியவற்றைப் போல திருக்கடையூரிலும் ரகசியம் உள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் வெட்டவெளியில் தங்கத்தால் ஆன வில்வமாலை தொங்கவிடப்பட்டிருக்கும். இதை சிதம்பர ரகசியம் என்று கூறுவார்கள். திருக்கடையூர் ரகசியம் என்பது ஆயுளை அதிகரிக்க செய்வதாகும். இக்கோவிலில் காலசம்ஹாரமூர்த்தி சன்னதிக்குள் சுவாமிக்கு வலதுபுறத்தில் உள்ள மதிலில் ஒரு எந்திர தகடு பதிக்கப்பட்டுள்ளது. இதனை திருக்கடையூர் ரகசியம் என்று கூறுகிறார்கள். ஆகையால் திருக்கடையூர் கோயிலில் காலசம்ஹாரமூர்த்தி சன்னதியில் உள்ள பாபஹரேஸ்வரரை தரிசித்துவிட்டு திருக்கடையூர் ரகசியத்தையும் கண்டு தரிசிக்க வேண்டும். பாபஹரேஸ்வரரை வணங்கினால் பாவங்கள் போக்கப்படும் என்றும், திருக்கடையூர் ரகசியத்தை கண்டு ரசித்தால் ஆயுள் அதிகரிக்கக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. நாம் எந்த காரியத்தை செய்தாலும் விநாயகரை வழிபட்டு விட்டு செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் அந்த சுபகாரியம் தடைபடும். முற்காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்தபோது அவர்கள் விநாயகரை வணங்க மறந்தனர். அதனால் சினம் கொண்ட விநாயகர் இக்கோவிலில் ஒரு அமிர்தம் நிறைந்த குடத்தை மறைத்து வைத்ததாகவும் அந்த அமிர்த குடமே சிவலிங்கமாக மாறியதால் இந்த கோவில் அமிர்தகடேஸ்வரர் கோயில் என்றும் பெயர் பெற்றதாக புராண வரலாறு கூறுகிறது. அமிர்த குடத்தை மறைத்து வைத்த விநாயகர் கள்ள விநாயகர் என அழைக்கப்பட்டு இந்த கோயிலில் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். மார்க்கண்டேயன் தனது உயிரை பாதுகாத்து கொள்ள திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரரை இருகரம் பற்றி வழிபட்ட போது யமன் தனது பாசக்கயிற்றை மார்க்கண்டேயன் மீது வீச பாசக்கயிறு மார்க்கண்டேயனோடு சேர்ந்து சிவபெருமானையும் இறுக்கியது. இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் லிங்கத்திலிருந்து திரிசூலத்துடன் வெளிப்பட்டு யமதர்மனை காலால் உதைத்து தள்ளினார். அந்த பாசக்கயிற்றின் தடம் தற்போதும் சிவலிங்க திருமேனியில் உள்ளது. அமிர்தகடேஸ்வரருக்கு பாலபிஷேகம் நடக்கும்போது இந்த பாசக்கயிற்றின் தடத்தை பார்க்கலாம். 59 வயது முடிந்து 60 வயதை தொடங்குபவர்கள் இக்கோயிலில் சாந்தி பூஜை செய்து வழிபடுகிறார்கள். 60 வயது முடிந்து 61 வயது தொடங்குபவர்கள் சஷ்டியப்த பூஜை செய்கிறார்கள். 70 வயது முடிந்து 71 வயது தொடங்குபவர்கள் பீமாரத பூஜையும், 75 வயதை கடந்தவர்கள் விஜயரத சாந்தி பூஜையும் செய்கின்றனர். 81 வயது தொடங்குபவர்கள் சதாபிஷேகமும், 85 வயதை கடந்தவர்கள் கனகாபிஷேகமும் செய்து அமிர்தகடேஸ்வரரை வழிபடுகிறார்கள். கிழக்கு திசையில் தனி கோவிலில் அபிராமி அம்மனும் அமிர்தகடேஸ்வரர் அருகில் காலசம்ஹாரமூர்த்தியும் அருள் பாலிக்கின்றனர். திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயில் வெளிப்பிரகாரத்தில் கிழக்கு நோக்கியவாறு வேண்டியதை வேண்டியபடி அருளும் கற்பக விருட்சமாக அன்னை அபிராமி அருள் பாலித்து வருகின்றார். சரஸ்வதி தேவிக்கும் அபிராமி பட்டருக்கும் அருள் புரிந்தவர் அன்னை அபிராமியே. இவ்வூரில் வாழ்ந்து வந்த பட்டர் ஒருவர் தன்னை அபிராமியின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். பக்தி அதிகரிக்க உன்மத்த நிலையில் இருப்பார். அவ்வாறு இருந்த சமயம் தஞ்சை இரண்டாம் சரபோஜி மன்னர் திருக்கடையூர் வந்தபோது இந்த பட்டரை பார்த்து இன்று என்ன திதி என்று கேட்டுள்ளார். அன்னை நினைவிலேயே இருந்த பட்டர் அமாவாசையை பௌர்ணமி திதி என்று தவறுதலாக கூறிவிட்டார். பட்டரை பற்றி தவறான கருத்துக்களை மன்னரிடம் கோவில் அர்ச்சகர்கள் ஏற்கனவே கூறியிருந்தனர். இதனால் கோபமுற்ற மன்னர் அன்று இரவே பௌர்ணமியை காணாவிட்டால் பட்டருக்கு தண்டனை அளிக்கப்படும் என்று கூறிவிடுகிறார். பட்டர் அன்னை மீது 100 பாடல்கள் கொண்ட அபிராமி அந்தாதி பாட அமாவாசை அன்று பௌர்ணமி தோன்றியது. 79வது பாடலின் போது அன்னை அபிராமி தனது காதில் இருந்த தோடு ஒன்றை கழற்றி ஆகாயத்தில் வீச அது பௌர்ணமி இரவு பூரணச்சந்திரனாக காட்சியளித்தது.
இவ்வாறு பட்டருக்கு அருள் செய்த அன்னை அபிராமி தன்னை வழிபடும் பக்தர்கள் வாழ்வில் இருள் நீக்கி ஒளியேற்றி அவர்கள் வேண்டியது எல்லாவற்றையும் அருள் புரிகிறார். இத்தலத்தில் அம்மையும் அப்பனும் நேருக்கு நேர் சன்னதி கொண்டிருக்கிறார்கள். மூலவர் அமிர்தகடேஸ்வரர் மேற்கே பார்த்தும் அபிராமி அம்மாள் கிழக்கே பார்த்தும் அமையப்பெற்றதால் இத்தலம் நித்திய திருக்கல்யாண தலமாக திகழ்கிறது. மார்க்கண்டேயருக்கு ஆயுள் விருத்தியை ஏற்படுத்திய தலமாகவும் அபிராமி பட்டருக்கு அபிராம அந்தாதியை இயற்றுவதற்கு உகந்த ஒரு இடமாகவும் இந்த கோவில் அமைய பெற்றிருக்கிறது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த கோயிலை அனைவரும் தரிசித்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததற்கு அனைவருக்கும் நன்றி. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். Thanks for வாட்சிங்.